மாப்பிள்ள, இதுதான் பொண்ணு வீடு.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்துட்டாங்க, சேர் எடுத்து போடுமா.
பதட்டப்படாம வாங்க.
வணக்கம் வணக்கம், வாங்க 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 வாங்க.
வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் மாப்பிள்ளை, வாங்க மாப்பிள்ளை,
மாப்பிள்ள பார்த்துறேங்க.
ஆ ஆ ஆ ஆ Coming coming.
பார்த்து இறங்குங்க. வாங்க வாங்க,
வெயில் ஜாஸ்தியாக இருக்கே, உள்ளே போயிடலாம். யோ புரோக்கரே, சீக்கிரம் வாயா.
உள்ளே வாங்க மாப்பிள்ளை, வாங்க உக்காருங்க மாப்பிள்ளை.
ஆ ஆ ஆ ம். அப்பா சார், அப்பா. ஆ ம். அப்பா.
முகர்
வணக்கம் சார்.
ஆ
கட்டைக்கு ஒரு வணக்கம் வேறு.
மாப்பிள்ளை சூடாக சாப்பிட்றீங்களா கூலிங்காக சாப்பிட்றீங்களா?
ஆ சூடாக நிறைய சாப்பிட்டேன், சில்லுன்னு ஏதாவது இருந்தால் கொண்டாங்க.
எதை கொடுத்தாலும் குடிப்பான்.
செல்லக்கண்ணு, கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வாமா.
இந்தா, இதை எடுத்துட்டு போ. போமா.
ம், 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 ம்.
நீ கெட்ட கெட்ட கண்ணாடி வேற.
ம். ஆ. You yellow, me yellow, chair yellow, I love yellow.
ஐயோ கொல்றானே, English வேறயா?
Ah, give it, give it. It's okay, thank you. கிளம்பு கிளம்பு.
பொண்ணு பார்க்க போறியா? பொண்ணு பார்க்க போறியா? பொண்ணு. ஏய் நிறுத்துறா நிறுத்துரு. பொண்ணு பார்க்க போற, பொண்ணை பார்க்குற, என்ன சொல்ற?
பொண்ணு பிடிக்கலன்னு சொல்ற, பொண்ணு பிடிக்கலன்னு சொல்ற.
பொண்ணு
தானா இல்லையான்னு தெரியலையே.
அடா பாவி புரோக்கரே, உன்னை நம்பி வந்ததுக்கு இப்படி ஜட்டியோட உட்கார வச்சுட்டியேடா பாவி துரோகி. தூ மானக்கட்ட போயல. ஆ ஐயோ broker, run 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 run, running running running.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை ஏன் போறீங்க? மாப்பிள்ளை மாப்பிள்ளை ஏன் ஓடுறீங்க?
Driver no, go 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 go, no stopping, quick driving.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை நில்லுங்க நில்லுங்க, ஏன் ஓடுறீங்க? மாப்பிள்ளை நில்லுங்க, போகாதீங்க, நில்லுங்க மாப்பிள்ளை. என்னாச்சு மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிக்கலையா? ஓ, உங்க வேலை தானா அது?
ஓட்டானா?
சரி சரி.
ஒரு நிமிஷம்,
ம்,
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன பேசணும்?
இவனுக்கு என்ன குறைச்சல சொல்லு?
ம்.
உன் தங்கச்சி மகன் தானே, இவன் தான் லவ் பண்ணுறான்னு தெரியுது இல்லை, அப்புறம் மாப்பிள்ளை பார்க்குற? யோ, இவனுக்கு என்னையா பிரச்சனை?
இவன் வேலைக்கு போகாததான் பிரச்சனை.
நாங்கள் இன்னும் 2 மாசத்துல வேலைக்கு போகிறோம். அதுக்குள்ளே எவனாவது மாப்பிள்ளை வீட்டு பக்கம் வந்தான்னு வச்சுக்கேன், இவனை ஓட விட்ட மாதிரி தான் எல்லாத்தையும் ஓட விடுவோம். சொல்லிட்டேன், பார்த்துக்கோ.
ஒரு நிமிஷம்,
ம்.
நீ சொன்ன மாதிரி இன்னும் 2 மாசத்துக்குள்ள வேலைக்கு போயிட்டானா என் பொண்ணு இவனுக்கு தான்.